அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குறிப்பு சிகிச்சைக்கானது. அதாவது பிளட் கேன்சர் என்று நாம் ஆங்கிலத்திலே பொதுவாக சொல்லுவோம். இது ஆங்கிலத்திலே லீகோசைத்தீமியா அல்லது லிக்யூமியா என்று நாம் பொதுவாக மருத்துவத்துறையிலே இதை சொல்வார்கள். ஆனால் இதை நாளை போக போக அது வெளி உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரிய வரும்போது பிளட் கேன்சர் என்று நாம் சொல்வதை கேட்டிருக்கிறோம். இது மருந்துகளால் சரியாகுமா என்று கேட்டால், இதற்கு நவீன மருத்துவ முறைப்படி பற்பல சிகிச்சை முறைகள் இருந்தாலும் சில இடங்களிலே இரத்த பரிசோதனை, இரத்த மாற்றி எடுத்து திரும்ப நல்ல ஒரு இரத்தம் அடைத்து அதை இப்படியாக ஒரு சிகிச்சை அவர்களுக்கு போய்கொண்டே இருக்கும். மேலும் அவர்களுக்கு சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் என்னென்ன உடம்பில் மாற்றங்கள் தெரிகிறதோ இதற்கு ஏற்றபடி மருந்துகள் கொடுத்து இப்படி ஏழை முதல் நடுத்தர மக்கள் இப்படி பலரையும் இப்படிப்பட்ட இந்த பாதிப்புகள் தாக்கியிருப்பதை நாம் அறிய முடியும். இதற்கு நாம் ட்ரீட்மெண்ட்டு, சைடு ட்ரீட்மெண்ட்டு கொடுப்பதாக உள்ள ஒரு மருத்துவ குறிப்பை இப்பொழுது நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இதை நீங்கள் விரும்பினால் இந்த மருத்துவ சிகிச்சையை சைடாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொள்ளும்போது குறைந்தபட்சம் ஒரு மாதத்திலிருந்து ஒரு 3 மாதத்துக்குள் ஒரு மாற்றங்களை இரத்தத்திலே நாம் கண்டுபிடிக்க முடியும். அதாவது அந்த வெள்ளணுக்களின் அளவானது இயல்பாக இருக்கின்ற அளவை விட அது அதிகரிக்காமல் ஒரு கண்ட்ரோல் நிலைக்கு வரும் அல்லது நார்மல் நிலைக்கு விரைவாக வர ஆரம்பிப்பதை நாம் இரத்த பரிசோதனையிலே கண்டுகொள்ளலாம். இதற்கு நாம் சில ட்ரீட்மெண்ட்டுகள் நாம் கொடுக்கும்போது அந்த ட்ரீட்மெண்ட் அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதை இருக்க அவர்களுக்கு நாம் அதை வற்புறுத்துவோம். இதை சிலருக்கு அது எப்படி இருக்கும் என்றால், அவர்களுக்கு இந்த நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கை கால் மரத்தது போலவும், அல்லைன்னா அந்த கால் பகுதி அல்லைன்னா கை பகுதிகள் ஒரு மரத்தாலோ அல்லைன்னா கண்ணாடியில் செய்தது போலவோ, ஒரு கால் பெருசில பற்றினது போலவோ, இப்படி சிலருக்கு செயலிழந்தது போல் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியாக அந்த உணர்வுகள் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் பகுதி ஒரு கட்டி கட்டி போன்ற ஸ்கின்ல கட்டி இருப்பது போன்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு சிலருக்கு அதிகமான தூக்கம் இருக்காது, பசி இருக்காது. அப்போ கை கால்கள் இன்னும் அவர்களுக்கு மனதளவிலே சொல்லப்போனால், நான் இப்பொழுது சொன்னது போக கை கால்கள் பிஞ்சு போனது போல ஒரு உணர்வு, அதை அவர்களாகவே தங்களுக்குள்ள அதை எல்லாத்தையும் சேர்த்து கலெக்ட் பண்ணினது போல ஒரு உணர்வு அவர்களுக்காகவே இருக்கும். இது ஒரு சைக்காட்ரிக் நிலை போலவும், மற்றும் தலைக்கின் உள்பகுதியிலே நகம் குத்தியது போன்ற ஒரு உணர்வு இருக்கும். அது மட்டுமல்ல, இன்னும் சிலருக்கு வேலை செய்ய அறவே விருப்பம் இருக்காது. அதாவது மனத்துணிவு கூட அவர்களுக்கு குறைந்திருக்கும், பிடரி தலைவலி இருக்கும். இன்னும் தலையினுடைய இருத்தி கட்டினால் தலையை நாம் அதை துணியினாலோ இல்லைன்னா ஒரு நூல் போன்ற ஒரு நாடாவினால் இழுத்து கட்டினால் இந்த தலைவலி அவர்களுக்கு குறையும். அடுத்தது முதுகு முள்ளந்தண்டு, அதாவது கழுத்திலிருந்து வால் பகுதி வரைக்கும் அந்த முதுகு தண்டுவட பகுதியான ஒரு காந்தல் உணர்வு தெரியும். இது இப்படி ஒருவருக்கும் ஒரு ஒரு விதங்களிலே மாற்றங்கள் தெரியும். சிலருக்கு வயிற்றில் ஒரு வீக்கங்கள் இருக்கும், அதாவது மண்ணீரல் பகுதி அதிகமாக வீங்கியது போல இருக்கும். இன்னும் சிலருக்கு என்ன தெரியும்னா தனிமையை விரும்புகிறவர்களாக இருப்பார்கள். தனியே இருந்து அழுவார்கள் அல்லது ஏதோ ஒரு காரணத்தை நினைத்து அவர்கள் மனவருந்தி கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். திடீர் பயத்தாலேயும் திடீர் பயப்படக்கூடிய சுபாவம், கோபப்படக்கூடிய சுபாவம், ஆழ்ந்த துக்கம் அடைபவர்களாகவும் சிலர் இருப்பார்கள். இனி இவர்களுக்கு கண்ணோடு சேர்ந்து ஒரு தலைவலி இருக்கும். அந்த தலைவலி வந்து பொதுவாக பகல் முழுவதும், அதாவது காலை நேரத்தில், அதாவது ஃபோர்நூன் என்று நாம் ஆங்கிலத்திலே சொல்லுவோம், பகல் தூக்கம் காலை வரை உள்ள ஒரு தலைவலி அவர்களுக்கு இருக்குது. இனி எவ்வளோதான் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு என்னென்னா ஒரு பலன் இருக்காது. இனி வந்து கடுமையான தாகம் இருக்கும். சாப்பிட்ட போதும் அவர்களுக்கு என்னென்னா அந்த ஒரு ஸ்ட்ரென்த் இருக்காது, இப்படி இருக்கும். இனி சிலருக்கு வந்து அதிகமான வியர்வை, இருதய படபடப்பு. இருதய படபடப்பு என்றால் நாம் இப்போ நமது கையை பிடித்து நாம் நாடி பார்த்தால் அவர்களுக்கு 70 முதல் 80 வரை நாம் அந்த நாடி துடிப்பு இருக்கும். அது இவர்களுக்கு வந்து 120க்கு மேல், அதாவது 90க்கு மேல், 100, 110, 120க்கு மேல் போகக்கூடிய அளவில் இருக்கும். இனி இந்த முதுகு வலியானது இவர்களுக்கு எப்படி இருக்கும் என்றால், அந்த முதுகு பகுதியில் ஏதாவது ஒரு கடினமான ஒரு பொருளை வைத்து நம்ம அழுத்தி பிடித்திருந்தால் அந்த வலி வந்து அவர்களுக்கு குறைந்தது போல இருக்கும். இனி முகம் இல்லைன்னா அந்த தோல் பகுதிகளில் ஆயில் பூசினது போல் இருக்கும். சிலவங்களுக்கு இந்த உள்ளங்கையில் இந்த நம்ம அருப்பான்னு சொல்லுவோம் இல்லையா, பாலுணி, இப்படிப்பட்ட சில ஒரு கடினமான பகுதிகள் உடம்பில் இருக்கிறது போல் இருக்கும். இனி சிலருக்கு எப்படி இருக்குன்னா, சாப்பிட்ட உடனே என்னென்னா அவங்களுக்கு ஒரு ஒமிட்டிங், ஒரு மணிக்கூர் கழித்து சாப்பிட்டு ஒரு மணிக்கூர் தான் ஒரு சின்ன ஒரு ஒமிட்டிங் இருக்கும். இனி அவங்களுக்கு சிலருக்கு அந்த ஸ்கின் அதாவது ட்ரை ஆகவும் தோலி உரிந்தது போலவும் என்ன சொன்னால் அது லேசான ஒரு ஊறல் தன்மையை வந்து அவர்களுக்கு காணப்படும். இப்படி ஒன்று. இனி இன்னும் சிலருக்கு எப்படி சொல்ல போனால் அதிகப்படியான ஒரு பயம், தனக்கு இப்படி ஒரு நோய் வந்து விட்டது, இரத்தத்திலே இந்த வெள்ளை அணுக்கள் மிக அதிகமாக போய்கொண்டிருக்கிறது, குறையவில்லை, எனவே பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு உள்ள ஒரு சாதாரண ஆஸ்பத்திரி எல்லாம் ஒரு பெரிய ஆஸ்பத்திரி, நாம் பேர் கேட்காத ஆஸ்பத்திரி, இன்னும் பெரிய பெரிய ஆஸ்பத்திரிகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு எல்லா வசதிகளும் உடைந்த ஒரு ஆஸ்பத்திரி போக வேண்டும் என்று அவர்களாகவே தோணுவார்கள், அவர் சொல்வார்கள். அவர்களுக்கு மனசில் அப்படி தோன்றும் என அவர்களே அப்படி சொல்வார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் அவர்களுக்கு வந்து அதிகப்படியான ஒரு தண்ணி தாகம். இந்த தண்ணி தாகம் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சுடு தண்ணி குடிப்பாங்க. இப்படி பல பயங்கள் இருக்கும். இனி மூக்கு பகுதியிலையும் கூட சிலவங்களுக்கு மூக்கு அதிகமான காந்தம். இது மட்டும் இல்லை, வாய் வந்து வீங்கும், இரத்த கசியும், இந்த பல்லிலிருந்து இரத்த கசிவுகள் தெரியும். இனி இரத்தம் கலந்த நாற்றமுள்ள உமிழ்நீர் சிலருக்கு என்னென்னா இப்படி சுரக்கும். சிலருக்கு வயிறு கொஞ்சம் ஆகாரம் வந்து ருசிப்பதில்லை. வயிறு அதாவது என்ன தான் சாப்பிட்டாலும் ருசி இல்லாததுனால சிலவங்களுக்கு என்னென்னா வேண்டாம்னு சொல்லிட்டு தோணும். இப்படியாக உடம்பில் உள்ள கழிவுகளும் அதிக பேட் ஸ்மெல் இப்படி இருக்கும். எனவே இப்படிப்பட்ட அந்த இரத்தத்தில் உள்ள இரத்த கேன்சர் என்று நாம் சொன்னாலும் அந்த இரத்தத்தில் உள்ள வெள்ளணுக்களினுடைய அளவு அதிகப்பட்டு போய் அது குறையாமல் இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து அவர்களுக்கு மாற்றங்கள் தெரியாமல் இருந்தால் உங்களுக்கு சில சைடு ட்ரீட்மெண்ட்டுகள் நாங்கள் தருகிறோம். இதை நீங்கள் எடுக்கும்போது ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் போகும்போது உங்களுக்கு நீங்களே அந்த இரத்த அணுக்களை வைத்து இரத்தத்திலே மாற்றங்களை கண்டுபிடிக்க முடியும். உடம்பில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சிறிது சிறிதளவாக மாற்றத்தை நாம் காண முடியும். எனவே இப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட் பெற விரும்பினால் அது எந்த வயதினராக இருந்தாலும் சரி, அதாவது டிஃப்ரெண்ட் ஏஜஸ் போத் சக்ஸஸ் என்று நாம் ஆங்கிலத்திலே சொல்லுவோம். அதாவது எந்த வயதினரையும் இதுக்கு பொருந்தும், எந்த பாலருக்கு இரு பாலருக்கும் இது பொருந்தக்கூடிய நிலை. எனவே இந்த ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள என்னுடைய நம்பர் இதில் கொடுத்திருக்கிறது போல் 790 46 91 671. என்னுடைய பேர் டாக்டர் டேவிட். நான் கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சராம் பகுதியில் இருக்கிறேன். நீங்கள் வர விரும்பினால் இல்லைனா ட்ரீட்மெண்ட் பெற விரும்பினால் இந்த எண்ணுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு நாளுக்கு முன்பே சொல்ல வேண்டும். நான் ஒரு 10 நாளுக்கு மேலாக உள்ள மருந்துகளை முதல் நாள் உங்களுக்கு தந்து விடுகிறேன். பின்பு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த மருந்து வர முடியாது என்றால் கொரியர் தபாலிலே பெற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த தகவலை நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு இதை தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவலை மற்றவர்களுக்கும் இதை நீங்கள் தொடர்பால் தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட்டு.